பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Kumbakonam பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகள் இன்னும் மழை நீரால் சூழப்பட்டுள்ளது. தற்போது சோலையப்பன் தெருவை கடந்து பார்க்க சென்றோமானால் அந்த பகுதியில் பல்வேறு நகர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளது. தற்போது அந்த காட்சிகள் ஹெலிகேம் மூலம் எடுக்கப்பட்டது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. வயல்கள், வாழை கொல்லை போன்றவை மழைநீரில் சூழப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் ராமச்சந்திரன், ராமலிங்கம், யோகேஷ் என பல விவசாயிகள் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் வாழை நீரில் மூழ்கி காட்சி தருகிறது. கும்பகோணத்தில் இதேபோல் விகேசி நகரில் 6-7 வீதிகளில் இதேபோல் மழைநீர் புகுந்து வீடுகளை சூழ்ந்துள்ளது. இடுப்பளவு தண்ணீர் கூட ஒரு சில பகுதிகளில் காணப்படுவதாக கூறப்படுகிறது. அந்த பகுதியில் உள்ள பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழலும் தற்போது கும்பகோணத்தில் நிலவுகிறது. வீராநகர் பகுதி, அதன் பின்புறம் உள்ள முக்கிய சாலை, அதை ஒட்டிய பகுதிகளில் மழைநீர் தற்போது வரை வடியாமல் ஆறு போல் ஏரி போல் காட்சியளிக்கிறது. அங்கு நிரம்பி வழிந்துள்ள காட்சிகள் இவை. கரும்பு பயிரிடப்பட்டது, வாழை, நெல் என அனைத்து பயிர்களும் தற்போது நீரில் மூழ்கியுள்ளது. நீரில் மூழ்கிய பகுதிகளை பல்வேறு துறை அதிகாரிகளும் பார்வையிட்டனர். கும்பகோணம் மாநகராட்சி துணை மேயர் சுப்ப தமிழழகன் பார்வையிட்டு அந்த பகுதியில் உள்ள தண்ணீரை காவிரிக்கு கொண்டு செல்லும் வகையில் புதிய நுணுக்கத்துடன் அங்கு ஆய்வுப் பணி மேற்கொள்ளப்பட்டது.
எங்கப்பா இன்னொரு 4 பேரை கூட்டிக்க வேண்டியது தானே?
போதும் தண்ணீர் தண்ணீர் என்ற குரலோடு மக்கள் தற்போது இயங்குவதை பார்க்கிறோம். இந்த தண்ணீர் வடிந்தால்தான் மக்கள் நிம்மதியோடு உறங்குவார்கள் என்பது நிச்சயம். மாநகராட்சியும் மாவட்ட நிர்வாகமும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் விரும்புகின்றனர்.
யானை கொட்டாய் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாய நிலம், கரும்பு தவிர வாழை, தென்னை, வயல்வெளி நிலப்பரப்பு போல் திடீர் தீவாக மாறியது மாநகரில் ஒரு பகுதி.